இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திரு அவையானது ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை மகிழ்ச்சியாய் கொண்டாடுகின்றது. இயேசுவின் உயிர்ப்பிற்கு பிறகு 40 நாட்கள் தன் சீடர்களோடு இருந்து அவர்களை தேற்றி, அவர்களுக்கு காட்சி கொடுத்து, அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று வழிகாட்டி வாழ்ந்து காட்டிய இறைவன் இந்த நாளில் மகிமையோடு விண்ணகம் சென்றதைத்தான் விழாவாக திரு அவை நினைவு கூறுகின்றது. இயேசுவின் விண்ணேற்பை பற்றி ஒரு பழைய கதை ஒன்று இருக்கின்றதாம். இயேசு விண்ணகம் சென்றதும் அங்கு இருந்த அனைத்து வானதூதர்களும் ஒன்று கூடி அவரை பேட்டி எடுக்கின்றார்கள். அந்த பேட்டி எப்படி போனது என்றால், இயேசுவை பார்த்து அவர்கள் கேட்டார்களாம், உங்களுடைய மண்ணக வாழ்வு எப்படி போனது என்று. அதற்கு இயேசு சொன்னாராம், நன்றாகவே சென்றது. மரியின் வயிற்றில் தங்கி குழந்தையாய் பிறந்து வாழ்ந்து போதித்து அதற்காக பல துன்பங்கள் பட்டு அடிபட்டு வேதனைப்பட்டு இறுதியில் நான் இறந்தேன், இறந்து உயிர்த்தேன் என்றாராம். அப்போது வானதூதர்கள், அப்படியானால் இதுவரையிலும் நீங்கள் செய்த இந்த பணியை யார் தொடர்ந்து செய்வார்கள் என்று கேட்டாராம். அதற்கு அவர் சொன்னாராம், என் மண்ணுலக வாழ்வில் பல பேர் என்னை பின்பற்றினார்கள். சில பேர் என்னை நெருக்கமாக சீடர்களாக பின்பற்றினார்கள். அவர்கள் அதனை முன்னெடுத்துச் செல்வார்கள் என்று இயேசு சொன்னாராம். அப்போது அந்த வானதூதர்கள் கேட்டார்களாம், யார் அந்த சீடர்களா? உம்மை தெரியாது என்று மறுதலித்தாரே அவரா? அல்லது உம்மையும் உம் காயங்களையும் தொட்டு பார்த்தால் மாத்திரமே நான் நம்புவேன் என்று சொன்னாரே அவர் மூலமாகவா? அல்லது உம்மை கைது செய்ததும் உம்மை விட்டு சிட்டாய் பறந்து ஓடி ஒளிந்தார்களே அந்த சீடர்கள் மூலமாகவா? யார் மூலமாக உமது பணி தொடர்ந்து நடைபெறும் என்று சொல்லுகிறீர் என்று கேட்டார்களாம். அதற்கு இயேசு சொன்னாராம், என்னிடம் திட்டம் 1, திட்டம் 2, திட்டம் 3 என்று பல திட்டங்கள் இல்லை. என்னிடம் இருந்தது ஒரே திட்டம்தான். இந்த திட்டம் சரியாக செயல்படும், அவர்கள் செயல்படுவார்கள், பொறுத்திருந்து பார்ப்போம் என்றாராம் இயேசு.
ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த மண்ணுலக வாழ்க்கை முடிந்து விண்ணுக்கு சென்றவர் சில கடமைகளை அவர்கள் செய்ய வேண்டும் எனவும், நான் மீண்டும் வருவேன், அப்போது நீங்கள் நான் தொடங்கிய பணிகளை செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற செய்தியினை கொடுப்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரின் விண்ணேற்பு நமக்கு கொடுக்கும் செய்தி இறைவன் மீண்டும் வருவார் என்பதே. நான் நற்செய்தி பணியாற்ற சில வருடங்களுக்கு முன்னதாக இலங்கை செல்வதற்காக விமான நிலையம் சென்றிருந்தேன். அப்போது அங்கே ஒரு குடும்பம் நின்று கொண்டு விமானம் செல்லும்போது கை காட்ட பை சொல்ல காத்து கொண்டிருந்தது. அந்த தகப்பன் புறப்பட்டு செல்லும் நேரம் வந்ததும் அவருடைய பிள்ளைகளில் ஒன்று, அப்பா அப்பா, எங்களை விட்டு போகாதீங்கப்பா, எங்களோடு இருந்திருங்கப்பா என்று அழுது கொண்டே இருந்தது. அப்போது அந்த குழந்தையின் தாய் சொன்னாள், பாப்பா நீ அழக்கூடாது, இந்த ஃப்ளைட்ல போற அப்பா சீக்கிரம் இன்னொரு ஃப்ளைட்டு பிடிச்சு நம்மக்கிட்ட வந்துடுவார். அப்படி வரும்போது உனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு வருவார். அதனால நீ அழாம சமத்தா இருக்கணும், சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நீ அப்பாவுக்கு டாட்டா சொல்லணும் என்று சொன்னாள். அந்த குழந்தையும் சமாதானமானது. அதாவது எப்படி என் தகப்பன் இந்த ஃப்ளைட்ல போறாரோ அதே போல திரும்பி வருவார், அப்படி வரும்போது எனக்கு தேவையானதை அவர் கொண்டு வருவார் என்ற செய்தி அந்த சிறுமிக்கு கொடுக்கப்பட்டது போல கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் அதே போன்ற ஒரு செய்தியை கொடுப்பதுதான் இன்றைய வாசகங்கள். அன்பிற்குரிய சகோதரனே சகோதரியே, இயேசு அவ்வாறு விண்ணுக்கு போகும்போது தன் சீடர்களிடம் சில காரியங்களை விட்டுவிட்டு செல்கின்றார். என்னென்ன காரியங்கள்? குறிப்பாக மூன்றை பார்க்கலாம். முதலாவது அவர் கூறுகின்றார், நான் தூய ஆவியானவரை அனுப்புவேன். இரண்டாவதாக, எனக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மூலமாக சான்று பகர வேண்டும். மூன்றாவது, உலகெங்கும் நீங்கள் சென்று நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்ற மூன்று காரியங்களை அவர் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். நாம் கொண்டாடுகின்ற இந்த விழாதான் தூய ஆவியானவரின் வருகைக்கு வழிவகுத்தது. அத்தோடு அவருடைய மானுட வாழ்க்கையின் முடிவாகவும் அமைந்தது என்று கூறலாம். அதாவது இயேசு உடலளவில் வாழ்ந்த வாழ்க்கை நிறைவுக்கு வந்தது என்று கூறலாம். ஆனாலும் அவர் உயிர்த்த நிலையில் நம்மோடு வாழுகின்றார் என்பதுதான் உண்மை. அதனைத்தான் மத்தேயு நற்செய்தியிலே பார்க்கிறோம். 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். உலகம் முடியும் வரை நான் எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்ற உறுதியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம்.
அவர் விண்ணுக்கு சென்றாலும் அவரின் பிரசன்னமானது எப்போதும் நம்மை சுற்றியே இருந்து கொண்டே இருக்கும் என்பதைத்தான் அது நமக்கு உணர்த்துகின்றது. ஒரு பெரிய பிசினஸ்மேன், தொழில் அதிபர், வேலை விஷயமாக வெளி மாநிலம் செல்கிறார். அவ்வாறு செல்லும்போது அத்தனை பொறுப்புகளையும் மேலாளரிடம் ஒப்படைத்துவிட்டு போகின்றார். திரும்பி வந்து அவர் என்ன சொன்னார்? என் உடல்தான் அங்கே இருந்தது, என் உள்ளமோ இங்கேதான் இருந்தது. அடிக்கடி நான் என் மொபைல் மூலமாக இங்கே என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டுதான் இருந்தேன் என்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று வீடுகளில் கூட சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அதனை தங்களுடைய மொபைலிலே அப்ளிகேஷன் மூலமாக டவுன்லோட் செய்து எங்கிருந்தாலும், வெளிநாட்டில் இருந்தாலும் கூட வீட்டில், கம்பெனியில், அலுவலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை அங்கிருந்தே பார்த்து கொள்ளலாம். ஆனால் அது இல்லாத சமயத்திலும் இறைவன் நம்மையே பார்த்து கொண்டிருந்தார், நம்மை வழிநடத்தி கொண்டிருந்தார். அவருடைய கண்கள் சிசிடிவி கேமராவை போல அவர் எங்கிருந்தாலும் அவருடைய பார்வை, அவருடைய எண்ணம் நம்மை சுற்றியே இருந்தது என்பதைத்தான் நாம் உணர வேண்டும். இந்த விழா கொடுக்கின்ற செய்தியானது, நாம் ஒவ்வொருவரும் பணியின் நிமித்தம் ஒன்றாய் வாழும் மக்கள், அதுவும் தூய ஆவியானவரால் வழி நடத்தப்படுகின்ற மக்கள் என்ற செய்தியையும், அதே நேரத்தில் இயேசு நம்மிடமிருந்து பிரிந்து போனது என்பது நம்மோடு உள்ள உறவை முறித்துக் கொள்வதற்காக அல்ல, மாறாக நாமும் நம் தலைவராம் இயேசு இருக்கும் இடம் தேடி செல்ல வேண்டும், அதற்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதைத்தான் அது நமக்கு உணர்த்துகின்றது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகமானது அப்போஸ்தலர் பணி நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இயேசுவின் விண்ணேற்பு நிகழ்வினை பார்க்கிறோம். இதிலே உயிர்த்த இயேசு 40 நாட்கள் சீடர்களுக்கு தோன்றி அவர்களை தேற்றுகின்றார். நான் உயிர்த்து விட்டேன் என்பதை அவர்களுக்கு அறிவிக்கின்றார். நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறும் வரை எருசலேமிலே தங்கியிருங்கள், வேறு எங்கும் சென்றுவிட வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். காரணம், அவர்கள் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். இந்த பயத்தினால் எங்கே வேறு எங்காவது சென்று விடுவார்களோ, திசை மாறி போய்விடுவார்களோ என்ற ஒரு எண்ணம் அவரிடம் இருந்தது. எனவேதான் அவர் கூறுகின்றார், நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறும் வரை எருசலேமில் தங்கியிருங்கள், அதை விட்டு வேறு எங்கும் சென்றுவிட வேண்டாம் என்று அறிவுறுத்துவதை நாம் பார்க்கலாம்.
இந்த இரண்டாவது செய்தியாக, அவ்வாறு தூய ஆவியானவரால் நீங்கள் நிரப்பப்பட்டு வழிநடத்தப்படும் போது உலகின் கடை எல்லை வரைக்கும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள், சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதன் பிறகுதான் அவர்கள் கண் முன்பாக அவர் மேலே எடுத்துக்கொள்ளப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே சமயத்தில் நாம் காண்பது என்ன? இரண்டு வானதூதர்கள் அவர்களிடம், நீங்கள் எவ்வாறு விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்களோ அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்ற செய்தியினையும் அப்போஸ்தலர் பணி நூல் ஆசிரியர் மிக தெளிவாக வெளிப்படுத்துவதை நாம் உணரலாம். அன்பிற்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த இரண்டாம் வாசகம் வானக தந்தை இயேசுவை உயிர்த்தெழச் செய்து விண்ணுலகில் தமது வலப்பக்கத்தில் அமர்த்துகின்றார் என்றும், அதன் மூலமாக இந்த உலகத்தில் வாழும் அனைவருக்கும் மேலான இடத்தை கொடுக்கிறார், கொடுப்பார் என்ற செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசுவின் விண்ணேற்பு பற்றிய செய்தியை பதிவு செய்கின்றார் நற்செய்தி ஆசிரியர். இதில் இயேசு சொல்லப்போகிற உண்மைகளை உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள அவர்களின் மனக்கண்களை திறக்கின்றார் இயேசு. காரணம், பலர் கண்ணிருந்தும் குருடர்களாயிருக்கின்றார்கள். கண் பார்வை இருப்பதால் மட்டும் ஒருவர் உண்மையை உணர்ந்து கொள்வது கிடையாது. அத்தோடு மனக்கண்களும் ஆன்மீக கண்களும் திறக்கப்பட்டால்தான் அவர்களால் உண்மையை உணர்ந்து கொள்ள முடியும் என்று உணர்ந்த இயேசு அவர்களின் மனக்கண்களை திறப்பதை நாம் பார்க்கலாம். இயேசுவின் வாழ்க்கை எப்படி போகும், அது எப்படி முடியும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை அவர் சீடர்களுக்கு நினைவுறுத்துவதை நாம் பார்க்கலாம். இயேசு கூறுகின்றார், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும். இரண்டாவது, பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால், அதாவது இயேசுவின் பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்பதை நினைவூட்டுகின்றார். மூன்றாவதாக, இவற்றிற்கு நீங்களே என் சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். நான்காவதாக, இறைவன் எனக்கு கொடுத்த அந்த வல்லமையை, ஆற்றலை நான் உங்களுக்கு தருகிறேன், உங்களிடம் அனுப்புகிறேன் என்கிறார். அதுதான் அந்த தூய ஆவியானவர். அந்த ஆவியானவர் உன்னதத்திலிருந்து வரும் வரை, அந்த வல்லமையால் நிரப்பப்படும் வரை எங்கும் போகாமல் என் நகரத்திலேயே தங்கியிருங்கள் என்ற செய்தியினை தம் சீடர்களுக்கு கொடுப்பதை நாம் பார்க்கலாம். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த விண்ணேற்பு அன்று வாழ்ந்தவர்களுக்கும் இன்று வாழுகின்ற நமக்கும் கொடுக்கின்ற செய்திதான் என்ன?
நற்செய்தியை அறிவியுங்கள், எனக்கு சாட்சியாயிருங்கள். இதுதான் அதன் சாராம்சம். ஆனால் இதனை ஒவ்வொரு நற்செய்தியாளரும் வித்தியாசமான வார்த்தைகளில் சொல்லியிருப்பதை பார்க்கலாம். இதனை செய்ய அவர்களுக்கு சில அதிகாரம் தேவை. அதனை இயேசு கொடுப்பதை நாம் இங்கே தெளிவாக பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. ஆக இந்த விண்ணேற்பு பெருவிழா அவருடைய சீடர்களுக்கும் இன்று வாழுகின்ற நமக்கும் கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், இயேசுவின் வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்ற பணியை தன் சீடர்களுக்கு கொடுக்கின்றார். இது ஒரு சாதாரண பணி அல்ல, கடினமான ஒரு பணி. நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது பல துன்பங்களையும் துயரங்களையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு பணி. ஆனாலும் எவ்வாறு தான் துன்பங்களை அனுபவித்து துன்பங்களுக்கு மத்தியில் இறை வார்த்தையை வாழ்ந்து காண்பித்தாரோ, அதுபோல அவருடைய சீடர்களும் அந்த நற்செய்தி பணியை எல்லா மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்ற பணியினை கொடுத்திருக்கின்றார். இரண்டாவதாக, இந்த பணியை செய்யும் போது வரும் இடையூறுகளை கண்டு துவண்டுவிடக்கூடாது. தூய ஆவியானவர் உடனிருந்து வழிநடத்துவார். அதைத்தான் அவர் தன் வாழ்ந்த காலத்திலேயே பார்க்கின்றார். சீடர்கள் வாழ்க்கையில் இடையூறுகள், அச்சுறுத்தல்கள் வந்தபோது அவர்கள் ஓடி ஒளிந்தார்கள், பயந்தார்கள், நடுநடுங்கிக் கொண்டு கிடந்தார்கள், தங்கள் பழைய தொழிலுக்குமே போனார்கள் என்பதை கடந்த வாரங்களில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம், சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றோம். எனவேதான் இந்த பணியை அவருடைய விண்ணேற்புக்கு பிறகு அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த இடையூறுகளை கண்டு அவர்கள் துவண்டு விடக்கூடாது, கலங்கிவிடக்கூடாது, தைரியமற்றவர்களாய் போய்விடக்கூடாது என்ற உணர்வோடு கூறுகின்றார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தூய ஆவியானவர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவார் என்ற உறுதியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். மூன்றாவதாக அவர் கூறுகின்றார், யார் ஒருவர் நீங்கள் அறிவிக்கின்ற நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு என்னை பின்பற்ற விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் திருமுழுக்கு கொடுங்கள். எல்லோருக்கும் அல்ல, எல்லோரையும் இழுத்து கொண்டு வந்து முழுக்கி எடுப்பது அல்ல. பெரியவர்கள் அனைவருமே நீங்கள் திருமுழுக்கு பெற்றால் மாத்திரமே மீட்படைய முடியும் என்று சொல்லவில்லை அவர். அவர் தெளிவாக கூறுகின்றார், என்னை உங்கள் அறிவிப்பின் மூலமாக யார் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவ்வாறு ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு நீங்கள் திருமுழுக்கு கொடுங்கள் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. ஆக இந்த பணியானது திருமுழுக்கு பெற்ற அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட ஒன்று என்பதை நாம் உணர வேண்டும்.
இந்த இயேசுவை நாம் வார்த்தையால் மட்டுமல்ல, வாழ்க்கையாலும் வாழ்ந்து சான்று பகர வேண்டும். இறுதியாக உயிர்த்த இயேசு எப்போதும் நம்மோடு இருக்கின்றார் என்ற உணர்வோடு நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்ற கேள்வியை கேட்டு பார்க்கத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, இயேசுவை அறிவோம், இயேசுவை அறிவிப்போம். இயேசு இன்று மட்டுமல்ல, என்றும் நம்மோடு இருக்கின்றார். நம்மை வழிநடத்துகின்றார், நமக்கு ஆற்றல் கொடுக்கின்றார். அவருக்கு சான்று பகர்ந்து வாழும்போது அவ்வாறு வாழத் தேவையான ஆற்றலையும் வல்லமையையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாமும் இதற்கு சான்று பகர நல்ல ஒரு திருத்தூதர்களாக வாழ முயற்சி எடுப்போம். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய மறையுரையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தொடர்ந்து கேளுங்கள். சிந்தனைகள் நன்றாக இருக்குமானால் அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இந்த நற்செய்தி பணி தொடர்ந்து செல்ல இன்னும் பல மக்களை அடைய நீங்கள் நற்செய்தியின் தூதுவர்களாக வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. May God bless you.